அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினைந்து, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்று. இன்றைய தேதி இருபத்தி ஏழாம் தேதி ஏழாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய திதி வளர்பிறை திருதியை, வளர்பிறை திருதியை திதி. ஆங்கில தேதியின் முறை முறைப்படி இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று பன்னிரெண்டுக்கு முடிவடைந்து சதுர்த்தி ஆரம்பமாகும். நட்சத்திரம் மகம், மகம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு முடிவடைந்து பூரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்திலிருந்து பதினொன்று பதினேழு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று இருபதிலிருந்து நான்கு இருபத்தொன்று வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டிலிருந்து ஏழு இருபத்தி மூன்று வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று பத்தொன்பதிலிருந்து இரண்டு ஐம்பது வரை. கூலிகன் மாலை நான்கு இருபத்தி ஒன்றிலிருந்து ஐ ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை. சந்திராஷ்டம ராசி மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை, அதாவது இருபத்தி எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர்களுக்கு அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் சந்திராஷ்டமம் முடிவடையும். இன்றைய விசேஷம் வாஸ்து பூஜை. விசேஷமாக வீட்டுக்கு சாம்பிராணி போடுறது இதெல்லாம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதோட நேரம் வந்து வாஸ்து பூஜை நேரம் வந்து காலை எட்டு ஐம்பத்தி ஏழிலிருந்து ஒன்பது முப்பத்தி மூன்று வரை. நன்றி, வணக்கம்.